பிரைஸ் லார்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? பாரசீக தேசத்துல மலைப்பகுதியில ஒரு சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவன் பேரு அர்ஷித். இவன் ரொம்ப நல்ல பையன், நாணமா நடப்பான், பெரியவங்களுக்கும் கீழ்ப்படிவான், கடவுளுக்கு பயந்து நடக்கிறவன். இவனை அந்த மலைப்பகுதியில வாழ்ற அனைத்து மக்களுக்கும் இவனை பிடிக்கும். ஒரு நாள் அந்த கிராமத்து தலைவர் மரிச்சு போயிட்டாரு. அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை பண்ணாங்க. நம்மளுடைய கிராமத்துக்கு யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறது? இதை நம்ம தேசத்து ராஜா கிட்ட சொல்லணுமே. அங்க இருக்கிற அனைவருக்கும் அர்ஷித் மேல ஒரு எண்ணம் வந்துச்சு. இவனே நம்ம தலைவராக்கணும், நம்ம எல்லாருக்கும் இவன் நல்லதை செய்வானே. அதனால இந்த காரியத்துல எல்லாருக்கும் உடன்பாடு ஏற்பட்டது. எல்லாரும் ஒருமித்து ஹர்ஷித்தை தலைவரா முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணது மாத்திரம் இல்ல, இதை போய் ராஜா கிட்டே அறிவிச்சாங்க. ராஜாவும் இவங்க சொன்னதை ஏத்துக்கிட்டு அந்த கிராமத்துக்கு ஹர்ஷித்தை தலைவராகவே ஏற்படுத்திட்டாரு. சில நாள் கடந்த பின்பு ஹர்ஷித்தை பிடிக்காத சிலர் அரண்மனைக்கு சென்று ராஜாவிடத்துல ஹர்ஷித்து எல்லா மக்கள்கிட்டயும் அநியாயமா காசு வாங்குறான் என்று சொன்னார்கள். அவனுடைய வாகனத்துக்கு முன்பதாக ஒரு கட்ட பாக்ஸை வச்சு எல்லாரையும் அதுல வந்து பணத்தை போட சொல்றான் என்று சொன்னாங்க. இதை கேட்ட ராஜா, அந்த ராஜாவும் அவனை பரிசோதிக்கலான்னு அந்த கிராமத்துக்கு சென்றாரு. சொன்னபடியே அந்த ஹர்ஷித்தும் ஒரு பாக்ஸ் அவன் வாகனத்துல வச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. இதை பார்த்ததும் ராஜாவுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. என்ன காரியம் பண்ற, இந்த பெட்டியை தோற நான் அதை பார்க்கணும்னு கேட்டாரு. உடனே ஹர்ஷத்தும் புன்னகையோடு, அரசரே, நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன்னு சொன்னாராம். அந்த அட்டை பெட்டியை திறக்கும் போது அவன் ஆடு மேய்க்கும் போது போட்டிருந்த சட்டை, கேப்பு, செருப்பு இது எல்லாம் தான் இருந்தது. இதை பார்த்த ராஜாவுக்கு அதிர்ச்சி. உடனே அந்த ராஜா ஹர்ஷத்திடம் என்ன இதுன்னு கேட்டாரு. உடனே ஹர்ஷித்து சொன்னான். உடனே ஹர்ஷத்தும், ராஜா, இதெல்லாம் நான் ஆடு மேய்க்கும் போது யூஸ் பண்ண பொருள்னு சொன்னாராம். ராஜா எதற்காக இதெல்லாம் வச்சிருக்கேன்னு கேட்டாராம். ராஜா, நான் என்னதான் தலைவனா இருந்தாலும் எனக்குள்ள பெருமை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பழையதை எப்பவுமே நான் என் முன்பதாக வச்சிருப்பேன் ராஜா. அந்த ராஜாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, எவ்வளோ உண்மையான மகன் என்று. அந்த ராஜா இந்த ஹர்ஷத்தோட உண்மையை பார்த்து அந்த கிராமத்துக்கல்ல அந்த தேசத்துக்கே முக்கிய மந்திரியா ஆக்குனாராம். பாருங்க, வசனம் சொல்லுது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். நம்மளோட வாழ்க்கையில கூட நம்ம உண்மையா தாழ்மையா வாழும்போது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். பாய்.